ஒரு ஆள் வாசிங்க பாப்போம் மூன்றாவது வசனத்தை.
இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கைக்கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள்.
ம் ம் ம்
காலம் சமீபமாயிருக்கிறது.
ஆமென். பாருங்க, இந்த வசனத்தை இந்த சொல்லும் பொழுது, அதாவது இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும், அதாச்சும் இந்த தீர்க்கதரிசன வசனங்கள் என்று சொல்லும் பொழுது ரெண்டு காரியத்தை ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு சொல்லித்தராரு. முதலாவது, இந்த தீர்க்கதரிசன புத்தகம் சொல்லும்போது யோ- யோவான் எழுதின வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தையும், அதே போல இந்த தீர்க்கதரிசனம் சொல்லும் பொழுது இந்த பைபிள்ல உள்ள அறுபத்தாறு புத்தகங்களையும் சேர்த்து சொல்லப்படுது. ஒன்று வெளிப்படுத்தின விசேஷத்தை மாத்திரமும், ரெண்டாவது இந்த அறுபத்தாறு புத்தகத்தை சேர்த்த இந்த பரிசுத்த வேதாகமத்தையும் சேர்த்து சொல்லுது. பாருங்க, உலகத்துல இன்றைக்கு எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது, எத்தனையோ ஓ, பழமை வாய்ந்த புத்தகங்கள், எத்தனையோ அறிவு சார்ந்த புத்தகங்கள் சொல்லி இன்றைக்கு ஊறுபட்ட புத்தகங்கள் இருக்குது. ஆனால் அந்த புத்தகங்களை பார்க்கிலும் இந்த புத்தகம் விசேஷித்தமான புத்தகம். அதே போல உலகத்துல எத்தனையோ மதங்கள் தெய்வங்கள் இருக்குது. வழிய கவனிங்க, எத்தனையோ மதங்கள் தெய்வங்கள் இருக்குது. அத்தனை தெய்வங்களுக்கும் அத்தனை மதங்களுக்கும் உரிய புத்தகங்களும் இருக்குது. இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? உதாரணத்துக்கு நாம ஆஹ், ஆஹ், இந்து மதத்தை எடுத்தோம்டா, இந்து மதத்துல ஊறுபட்ட புத்தகங்கள் இருக்குது. ஆஹ், ஆமாவா இல்லையா? சொல்லுவாங்க சொல்லுவாங்க ராமாயண புத்தகம் இருக்குது. அடுத்தது இன்னும் நியாயமான புத்தகம் பேர் அவங்க சொல்லுவாங்க.
இருக்கு.
அதுல அந்த ஒவ்வொருத்தர் அந்த ஒவ்வொரு தெய்வங்களை பத்தி ஒவ்வொரு கதை கதையான புத்தகங்கள் இருக்கும்.
சொல்லுவாங்க.
அதை விட இன்னொரு விசேஷத்த புத்தகமாக நாங்க சொல்ற புத்தகம் ஒன்று என்ன இருக்குது, திருக்குறள் என்கிற ஒரு புத்தகத்தை சொல்லுவாங்க. அதுல உள்ளதான ஒவ்வொரு திருக்குறளும் ஒவ்வொரு ஆஹ், ஆசீர்வாதமான விடயங்களாகவும் ஒவ்வொரு கருத்துள்ள விடயங்களாகவும் இருக்குது. ஆனா அந்த புத்தகங்களை பார்க்கிலும் கம்பநாயம் புத்தகம் சொல்லுவாங்க. நியாயமான புத்தகங்கள் சொல்லும் பொழுது அந்த புத்தகங்களை எல்லாவற்றிலும் பார்க்கிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த புத்தகம் ரொம்ப விசேஷமான புத்தகம்.
இருக்கு. ஆமென்.
இந்த புத்தகத்தை குறித்து ஆண்டவர் என்ன மனதில் இருக்குன்னு அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி தரப்போறேன். இந்த வசனத்தை யோவானுக்கு, அதாவது தூதன் கொண்டு வந்து கொடுத்தார்.
அப்ப தூதனுக்கு கொடுத்தது யாரு? இயேசு. இயேசுக்கு கொடுத்தது யாரு? பிதா, தேவன் கொடுத்தார். அப்ப தேவனுடைய புத்தகத்தை தான் யோவானுக்கு கிடைக்குது. அப்ப தேவன் எழுதி வைத்ததைத்தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்ப உதாரணத்துக்கு பாருங்க, இந்த தீர்க்கதரிசன வசனங்களை சொல்லும் பொழுது இந்த தீர்க்கதரிசன வசனங்களை எல்லாவற்றையும் எழுதினவர், அதை கொடுத்தவர், அதனுடைய எழுத்தாளர், அதனுடைய அஹ், இயக்குனர் யாரு? தேவன். அவர் சொல்லுறாரு, இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும், முதலாவது என்னவா? வாசிக்கிறவன், இன்னும் இரண்டாவது கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். அதாச்சும் தேவன் சொல்றாரு, இத எழுதினவர் நான், இதுல எழுதியிருக்கிறத வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் இதில் எழுதிப்படிக்கிறே கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான். உதாரணத்துக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்றேன். இப்ப அஹ், நம்ம வெளிநாடு போக போறோம் வைங்களேன். உதாரணத்துக்கு எத்தனை பேர் வெளிநாடு போக ஆசை? எல்லாருக்குமே வெளிநாடு போகண்டா ஆசை. அப்ப வெளிநாடு போக போறோம்னு சொல்லிட்டு இப்ப இத்தனாம் தேதி போக போறீங்க. எத்தனாம் தேதி உதாரணம் வைங்களேன், இருபத்தஞ்சாம் தேதி, இந்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி நீங்க போக போறீங்க. பிளேட் நீங்க ஏற போறீங்க. அதுக்குரிய என்னென்ன தேவைன்னு சொல்லி நீங்க எழுதி வைக்கிறீங்க. என்ன வைக்கிறீங்க? ஆஹ் இவ்வளவு உடுப்பு வேணும், இவ்வளவு ஊறுகாய் கொண்டு போகணும், இவ்வளவு கருவாடு கொண்டு போகணும், எல்லாமே நீங்க எல்லாமே எழுதி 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 எல்லாமே வைக்கிறீங்க. இப்ப ஆண்டு எழுத மாதிரி இப்ப நீங்க எழுதி எழுதிலாம் இப்ப ஆண்டவரும் வருக வர போற எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இப்ப நீங்களும் எழுதி வைக்கிறீங்க. இப்ப அந்த வெளிநாடு ஒரு லண்டனோ கனடா போகணும்னா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அப்பா சொல்லி முடியாது, அவ்வளவு சந்தோஷம் அவ்வளவு உங்களுக்கு இருக்கும். அவ்வளவு சந்தோஷம் இருக்கும் பொழுது நீங்க எழுதி வச்சுட்டீங்க. எழுதி வச்சுட்டு அங்கால போய் ஏதோ பேர் செஞ்சு கொடுக்குறீங்க. அந்த டைம் பார்த்து ஒருத்தன் மாறான், அதை உங்களுக்கு தெரிஞ்ச மாமாவோ மச்சானோ அதை வந்துட்டு பார்த்தா அவர் ஒற்றையை கண்டு போட்டு இது என்னடா ஒற்றையா இருக்குன்னு சொல்லிட்டு வாசிக்கிறாரு. ஆஹ் இத்தனை மணிக்கு நான் எழும்ப வேணும், இந்த டைமுக்கு நான் ஆட்டோ தெருவில் பிடிச்சி டவுனுக்கு வர வேணும், இந்திரா பஸ்ல எடுத்து இவ்வளவு காசு கொடுத்து போகணும், கொழும்புல நீர்கொழும்புல போய் இறங்கணும், அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி அஞ்சு ரூபாய் காசு கொடுத்து ஏர்போர்ட்டுக்கு போகணும், எல்லாமே போய் இதெல்லாம் இந்த உடுப்பு கொண்டு போகணும், அங்க குளிர்த்து சூட்டை கொண்டு போகணும், எல்லாமே எழுதி எழுதி எழுதிங்க வச்சத இன்னொருத்தர் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்? குளு குளுன்னு இருக்குமா இருக்காதா? நான் போக போறத ஒருத்தன் வாசிக்கிறான், நான் எழுதி வச்சதை அவன் சொல்லும் பொழுது கற்பனை நமக்கு எல்லாமே அங்க போ, ஆஹா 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 நடக்கிற மாதிரி ஒரு ஒரு உணர்வு நமக்குள்ள தோணுமா தோணாத? அதுதான் ஆண்டவருக்கு ஒரு குழுகுழுப்பு. இந்த தீர்க்கதரிசனத்தை வசனத்தை வாசிக்கிறவர் முதலாவது அவர் எழுதி கொடுத்தத ஆராய்ச்சி வாசிச்சா அவருக்கு பயங்கர சந்தோஷம். ஆண்டவருக்கு விளங்குதா? அவனு அவனுக்கு புரியாது. இப்ப உதாரணம் வந்தவன் அந்த கடுததை வாசி அவனுக்கு புரியுமா? ஒண்ணு என்னடா விடிய நாலு மணிக்கு எழும்புன்னு மட்டும் போட்டிருக்கான், என்னத்துக்கு ஒரு காலம் எழும்பாதவன் நாலு மணிக்கு எழும்புன்னு போட்டிருக்கான், அவனுக்கு ஒண்ணும் புரியாது. என்னடா இருந்தாலும் அவன் தன்னை பாட்டுக்கு வாசிட்டு போவான். ஆனா புரியும், மார்க்கு புரியும், எழுதி வச்ச வெளிநாடு போக போறதுக்கு புரியும். அவனுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும், பயங்கர குழுகுழுப்பா இருக்கும். அதே மாதிரிதான் முதலாவது ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, இந்த தீர்க்கதரிசனத்தை வசனங்களை உங்களுக்கு விளங்குதோ விளங்கலையோ வாசிச்சாலே நீ பாக்கியவானா மாறிடுவ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ஆமென்.
நீ முதலாவது வாசிச்சாலே காணும் நீ பாக்கியவான் ஆசீர்வாதமா இருப்பா என்று சொல்லிட்டார். அடுத்தது சொல்றாரு, இது தீர்க்கதரிசன வசனம், அதே வசனத்தை கேட்கிறவர்கள் முதலாவது ஒருமையில வரும். கவனிச்சீங்கன்னா வாசிக்கிறவன் என்று வரும், அடுத்தது கேட்கிறவர்களும் என்று வரும். அப்ப நீங்க வாசிக்கும் பொழுது, யாராவது ஒருத்தன் வாசிக்கும் பொழுது, இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது நீங்க இருந்த கொஞ்ச நேரம் காது கொடுத்து கேட்டுக்கொண்டு வந்தாலே அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி நம்முடைய ஆண்டவர் ஆண்ட இந்த பைபிள்லையே இந்த புத்தகத்தை மாத்திரம்தான் ஆண்டவர் விசேஷமா குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த வசனத்தை நீ வாசிச்சாலும் ஆசீர்வாதமா இருப்ப, யாராச்சும் ஒருத்தன் வாசிக்கிறத கேட்டாலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்ப. உதாரணம் நான் சொல்லியிருந்தா இந்த காலையில இந்த வெளிப்படுத்த புத்தகத்தை பத்தி நான் உங்களுக்கு படிச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறேன். சோ இந்த படிச்சு கொடுக்க பாடத்துக்கு நீங்க வாங்க, நீங்க ஆசீர்வாதமா இருக்குன்னு சொல்லி அனுப்ப வந்தது. நீங்க கொஞ்சம் லேட்டா இருக்கணும், ஓடி ஓடி அதெல்லாம் பறக்க பறக்க பாஞ்சிடுச்சு வந்தீங்க. ஆனாலும் வந்து நீங்க இருக்கிறீங்களே, இந்த வார்த்தையை கேட்கிறீங்களே, நீங்க எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்க எல்லாருமே பாக்கியவான்கள்.
ஆமென். வாங்க.
வாசிச்சாலும் பாக்கியவான்கள். வாசிக்கும் பொழுது உதாரணம் சொன்ன உடனே யார் வாசிச்சாங்க? ஜூலி சிஸ்டர் வாசிச்சாங்க. அவங்க வாசிக்கும் நம்ம எல்லாரும் காது என்ன கடிச்சு அதை கேட்டதுனாலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம்.
கேட்கு.
அடுத்த கட்டமா மூன்றாவது சொல்றாரு, அதன்படி எழுதுகிறபடி கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான்.
அதை கேட்கிறவங்க
அப்ப இதுல என்ன என்ன சொல்லி இருக்குது, அடுத்த என்ன சொல்லப்படுது, நீங்க அங்கால ரெண்டாம் மூன்றாம் அதிகாரத்தை போக பாப்பீங்க. ஏழு சபையை பத்தி பேசுவாரு.
சொல்லு.
அந்த சபையில பத்தி என்னென்ன குறைகள் நிறைகள் பேசும் பொழுது அதில் உள்ளவைகளை நாங்கள் அறிந்து தெரிஞ்சு கை கொள்ளும் பொழுது பாக்கியவான்களாக இருப்போம்.
இருப்போம்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி வெளிநாட்டுக்கு போறவன் அவன் எழுதி வச்சது அவனுக்கு மாத்திரம்தான் புரியும், தெரியும்.
தெரியும்.
ஆனா இன்னொருத்தன் வாசிக்கும் பொழுது அவனுக்கு ஒன்றுமே புரிய